பவே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 59. மனதே தெய்வம். காணுவது மனதென்ன கள்ளமென்ன, கள்ளமெது மாய்கை எது மனதே தெய்வம். பூணுவது மனதுருமை மனதே சாட்சி, புழு கூட்டிலே இருக்கும் நியாயம் சாட்சி. தோணுவது தன் மனதில் சாட்சி ரூபம், தொந்தோம் என்றாடிடுமே கள்ளமின்றி. பேணுவது சலனமது அன்னத்தாலே, பேருரையா ரூபமதின் தெய்வமாமே. வாழையின் பாதமே மனம் என்பதை அறிந்து கள்ள எண்ணங்களை நீக்கு. அங்கே கபடமாக நின்றது எது, மாயையாக நின்றது எது என்பதை உணர்ந்தால் மனதே தெய்வம் என்பதை அறிவாய். நீ செய்வதையெல்லாம் மனமே படம் பிடித்து மனமே சாட்சியாக இருக்கிறது. தான் கட்டிய கூட்டிலே புழுவை கொண்டு வந்து அடைத்து வைத்து குளவியானது அதை கொட்டி கொட்டி நினைவாலேயே குளவியாக்குவதை பார்த்து ஈசன் செயலால் யாவும் நடக்கும் நீதியை அறிந்து கொள். நாம் காணும் காட்சி மனதின் உருவமாக நம் உள்ளே அந்நியோன்யமாக இருந்து வெளியில் நின்று ஆடுதப்பா. கள்ளங்கபடம் ஏதுமின்றி அதையே மதித்து போற்றி வணங்கு. காம கோப சலனங்கள் ஏற்படுவது நீ உட்கொள்ளும் உணவின் தன்மையில்தான். பேரருளாளர்கள் யாவரும் உபதேசிப்பது மனதை அறியவே என்பதை உணர்ந்து மனதின் ரூபத்தில்தான் தெய்வம் உள்ளது என்பதை அறிந்து தியானம் செய். உதாரணம், பச்சை மண் பதுப்பிலே புழு பதித்த வேட்டுவன் நிச்சலோ நினைந்திட நினைந்த வண்ணமாயிடும். பச்சை மண் இடிந்து போய் தும்பியும் பறந்திடும். பித்தர்கள் அறிந்து கொள் பிரான் இயற்றும் கோலமே.
அன்பே சிவம், அன்பே சிவம்.